ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel house world dream. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டோட சைஸ் பார்த்தீங்கன்னா வந்து 17 அடிக்கு 45 அடிங்க. ஃபுல்லாகவே வந்து அவுட்டர் டு அவுட்டர் இருக்கிற சைஸே இவ்வளோ தான். 765 ஸ்கொயர் ஃபீட் மட்டும்தான் இருக்குது. இதில் 2 பெட்ரூம்க்கான ஆப்ஷன், ஒரு காமன் டாய்லெட்டுக்கான வீவ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ வாங்க இந்த வீட்டோட பிளானை பார்த்துடலாம். ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதான 2 அடி கேப்புங்க. ஸோ மெயின் ஏன்னா ரொம்ப ரோடு வீவாக இருக்கிறனால அவங்களுக்கு அடிக்கடி டஸ்ட்டெல்லாம் படிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குன்றதுக்காக ஒரு 2 அடி அளவுக்கு கேப் வந்து ஃபஸ்ட்டே கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக அதுக்கு மட்டுமே ஒரு ஃப்ரண்ட்டில் ஒரு சின்ன ஒரு போர்ஷன் தான் அதை விட்டுருக்கோம். ஸோ அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துட்டு பார்க்கிங் பார்த்தீங்கன்னா 8 அடிக்கு 14 அடி. ஸோ இந்த இடத்துல ஒரு 2 வீலர் பார்க் பண்ணிக்கலாம், ஒரு சின்ன கார் கூட பார்க் பண்ணலாம். பட் அந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்காது. அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு சின்ன அளவுக்கு இருந்தால் போதுமானதுன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி, ஏன்னா சைஸ் வந்து நம்மளுக்கு 17 அடி தான் இருக்குது. ஸோ அதனால் அதுக்குள்ளேயே நம்ம பிளான் பண்ணணும், செட்பேக்ஸ் கூட இல்லாமல் பிளான் பண்ணணும்னா இப்படி தான் பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து கிளாக் வைஸில் படிக்கட்டு மேலே போகிறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. மெயின் டோரோட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரோடு வியூ பார்த்த மாதிரியான மெயின் டோர் என்ட்ரன்ஸ்க்கான ஆப்ஷன் இருக்குங்க. லிவிங் ஹால் பார்த்தீங்கன்னா 16 அடிக்கு 12 அடி 8 இன்ச்சுன்ற சைஸோடு இருக்குது. நல்லாவே கன்வீனியண்ட்டான பெரிய லிவிங் ஹாலுக்கான ஆப்ஷன் தாங்க. லிவிங் ஹால்லேருந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே 2 அடி அளவுக்கான ஒரு செட்பேக்கான ஆப்ஷன் இருக்குது. நல்லா ஒரு பெரிய விண்டோ, இந்த லிவிங் ஹாலுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய விண்டோக்கான ஆப்ஷன் நம்ம இந்த பக்கம் பிளான் பண்ணிக்கலாம். அது போக இந்த இடத்துல வந்து சோஃபாக்கான வியூவை வந்து இந்த இடத்துல பிளான் பண்ணிக்கலாம். ஸோ சோஃபா ஏதாச்சும் கொடுக்குறதா இருந்தால் இந்த இடத்துல பிளான் பண்ணிவிட்டு டிவிக்கான ஆப்ஷனை வந்து இந்த பக்கம் கொடுத்துக்கலாம். ஏன்னா இந்த பக்கம் ஃபுல்லாகவே அட்டாச்சாக இருக்கிறனால, ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணியிருக்கனால இந்த இடத்துல வந்து நம்ம வந்து விண்டோக்கெல்லாம் கொடுக்கறதுக்கான ஆப்ஷன்ஸ் இல்லை. ஸோ அதனால் இந்த இடத்துல இப்படி லெஃப்ட்டில் கொடுத்தாச்சு. சோஃபா இங்கேயும் போட்டுக்கலாம், இந்த இடத்துலையுமே ஒரு சின்ன சோஃபாக்கான ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா பெட்ரூம் தாங்க. 7 அடி 5 இன்ச்சுக்கு 12 அடின்ற சைஸில் இருக்குது. ஸோ நார்மலாக நம்மளோட பெட்டோட அகலம் வந்து ஒரு 5 அடி அளவுக்கான அகலம் இருக்கிற பெட்டை வந்து நம்ம கன்வீனியண்ட்டாக போட்டுக்கலாம். இங்கே போட்டுட்டு ஒரு சின்னதான ஷெல்ஃப் மாதிரி கொடுத்துக்கலாங்க. வார்ட்ரூப்க்கு சின்னதான ஷெல்ஃப் மாதிரியான ஆப்ஷனை வந்து இந்த இடத்துல பிளான் பண்ணிக்கலாம். ஸோ சைஸ் சின்னதாக இருக்கனால அந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். கிட்ஸ் பெட்ரூமாக வந்து கன்வீனியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா லிவிங் ஹால்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம். இந்த வீட்டோட பிளானில் மாஸ்டர் பெட்ரூம் இங்கே தான் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா விண்டோக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதுதான் விண்டோக்கான ஒரு விண்டோக்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதான வார்ட்ரூப்புங்க. வார்ட்ரூப்க்கான ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விண்டோ இங்கே தான் வருது. ஸோ இங்கே ஒரு பெட்டுக்கான வியூவை வந்து கொடுத்துக்கலாம். இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா பெட்ரூமோட சைஸ் 9 அடி 11 இன்ச்சுக்கு 12 அடின்ற சைஸில் இருக்குது. இந்த பெட்ரூம்க்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிச்சன் தான். கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 5 அடி 8 இன்ச்சுக்கு 8 அடின்ற சைஸில் இருக்குது. இங்கே வந்து சிங்க்குக்கான ஆப்ஷன் கொடுத்து இங்கே கேஸ் ஸ்டவ்க்கான ஆப்ஷன் கொடுத்தாச்சு. இங்கே ஒரு சின்ன விண்டோங்க, யூட்டிலிட்டி ஸ்பேஸ்லேயே ஒரு சின்ன விண்டோ, டோரோட ஓப்பனிங் இருக்குது. ஸோ that back side நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ் வேலை ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு யூஸ் பண்ணுறதுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை வேண்டாம் கிச்சன் யூட்டிலிட்டியே வேணாம்னா ஃபுல்லாகவே கிச்சன் கொடுக்கலாம். பட் என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன ஓப்பன் ஸ்பேஸ் இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். 5 அடி 8 இன்ச்சுக்கு 4 அடின்ற சைஸோடு இருக்குது. ஒரு துணி காய போடுறதுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு, இல்லை ஜாமான்லாம் காய போடுறதுக்கு சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கனால, கிச்சன் சைஸ் சின்னதாக இருக்கனால பாத்திரம்லாம் கவுக்கிறதுக்கு கூட நம்ம வெளில யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வீட்டோட கம்ப்ளீட்டான ஒரு பிளான். இந்த வீட்டோட பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.